பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். எங்கே ஏற்றுக்கொண்டாராம்? நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே, அவருடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். ஆமென். அப்ப நம்முடைய பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரத்தில் என்ன செய்தார்? ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க பாவத்தோடு வந்திருக்கலாம் இல்லைங்களா? அதாவது குற்ற உணர்வுகளோடு இந்த இடத்துல நீங்க வந்திருக்கலாம், பாவ உணர்வுகளோடு வந்திருக்கலாம். நீங்க ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே, 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்டவரே என்னுடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவரே உம்முடைய சரீரத்திலே நீர் ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை எல்லாம் உம்முடைய சரீரத்திலே நீர் ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் மனம் திரும்புறேன்ப்பா. ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஏசப்பா. நீங்க என்னுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் நீங்க உம்முடைய சரீரத்தில் ஏற்றுக்கொண்டீங்க என்பதை நான் மனதார விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, இன்னைக்கு என்னுடைய பாவங்களை மன்னித்து எனக்கு விடுதலை தாங்க நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் 100% உங்களுடைய பாவங்களை மன்னித்து இப்பொழுதே இன்றைக்கே இயேசு உங்களை விடுதலை ஆக்குகிறார். ஆமென். பாவங்களை மன்னிக்கிற கர்த்தர். ஆமென். அவர் பாவங்களை மன்னிக்கிறதுக்காகத்தான் பூமிக்கு வந்தார். அவர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கத்தான் பூமிக்கு வந்தார். பாவத்திலிருந்து உங்களை முற்றிலும் விடுதலையாக்கத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மறுபடியும் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து ஆண்டவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார்.